கலர் ஜிஐ ஸ்டீல் கூரைத்தாள். அவை துருப்பிடித்து கசிந்து உங்களுக்கு பணத்தை விட அதிகமாக செலவாகின்றன.
அறிமுகம். Reco Roofing Sheets மறுசுழற்சி செய்யப்பட்ட பாலிமரால் தயாரிக்கப்பட்ட வலுவான, நீர்ப்புகா, துருப்பிடிக்காத மற்றும் கடினமான தொழில்துறை பயன்பாட்டிற்காக தயாரிக்கப்பட்டது. Reco Roofing Sheets 100% நீர்ப்புகா தன்மை கொண்டவை. அவை தண்ணீரையோ அல்லது கசிவையோ உறிஞ்சாது. இது சிறந்த ஒலிக்காப்பு பொருளை வழங்குகிறது. இதோ சிறந்த பகுதி. Reco Roofing Sheets 6 millimetre தடிமன் கொண்டவை. அதனாலதான் அவற்றுக்கு கூடுதல் வெப்ப பேனல்கள் அல்லது காப்பு தேவையில்லை. ஜிஐ ஸ்டீல் ரூஃபிங் ஷீட்களுக்கு வெப்பத்தை குறைக்க பஃப் பேனல்கள் தேவை. இவை அனைத்தும் சேர்ந்து இந்த கலவை குறைந்தபட்ச வெப்ப நிவாரணத்தை மட்டுமே வழங்குகிறது. Reco Roofing தாள் இயற்கையாகவே வெப்பத்தையும் குளிரையும் தடுத்து உங்கள் இடத்தை ஆண்டு முழுவதும் வசதியாக வைத்திருக்கும். வானிலை எதுவாக இருந்தாலும் இது குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் வலுவாகவும் வைத்திருக்கிறது.
Reco Roofing Sheets குளிர்பதன சேமிப்பு, ரசாயன உற்பத்தி தொழிற்சாலைகள், பால் பண்ணைகள், ஜவுளி தொழிற்சாலைகள். ரெக்கோவை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் கூரையை மட்டுமல்ல, பூமியையும் பாதுகாக்கிறீர்கள். முழுமையான பாதுகாப்புக்காக ரெக்கோ ரூஃபிங் ஷீட்ஸை தேர்வு செய்யுங்கள். துருவும் இல்லாது, வெப்பமும் இல்லாது, நீண்ட காலம் நீடிக்கும் உங்கள் கூரை.